வணக்கம், நான் உங்கள் சாய் பாலாஜி. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர் தேவி ரிஷிகள் பீடம் புவனேஸ்வரி கஷேத்திரம், Maraimalai Nagar ரயில்வே கேட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ள Bhavani Nagar என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா வருகிற உழைப்பாளர் தினம் மே ஒன்றாம் தேதி, இந்த மே ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி ஆகிறார். இப்போ தான் முழுமையான குரு பயிற்சி நடக்குது. ரிஷப ராசிக்கு, மேஷ ராசிலேருந்து முழுமையாக குரு வந்து ரிஷப ராசிக்கு போகிறாரு. ஸோ இந்த ரிஷப ராசிக்கு போகிறதுனால நம்மளோட க்ஷேத்திரத்தில், நம்மளோட கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசேஷ இலவச ஹோமம் வந்து பண்ணுறோம். நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்ன்றதுனால தான் குரு பார்க்கில் கோடி நன்மை. அந்த குரு பயிற்சி சில ராசிகளுக்கு நல்லதாகவும் சில ராசிகளுக்கு பாதகம் உள்ளதாகவும் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் அது நமக்கு சாதகமாக அமையறதுக்காக எல்லாருக்குமே இலவசமாக ஹோமங்கள் வந்து பண்ணுறோம். ஸோ எல்லாரும் மறவாது வந்து கலந்துக்கணும். ஸோ இந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதில் கால் பண்ணி உங்கள் பெயர், ஃபோன் நம்பர், உங்கள் ஊர், உங்கள் ராசி நட்சத்திரத்தை பதிவேற்றம் செஞ்சுக்கோங்க. முழுமையாக சொல்கிறேன், இலவசம், முற்றிலும் இலவசமாக செய்யக்கூடிய குரு பரிகார ஓமம், குரு பார்க்கில் கோடி நன்மை. உழைப்பாளர் தினம் மே ஒன்றாம் தேதி இந்த ஹோமம் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் நடக்க போகுது. ஸோ இதில் நான் ஏதாவது கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் அப்படின்னு சில நண்பர்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மலர்கள் வாங்கி தரலாம், பழங்கள் வாங்கி தரலாம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம திரவியங்கள் வாங்கி தரலாம், நெய் வாங்கி தரலாம். அதெல்லாம் உங்களோட விருப்பம். இங்கே எதுவுமே கம்பல்ஷன் கிடையாது. ஸோ இந்த ஹோமத்தில் நீங்கள் நேரில் கலந்துக்கும் போது நிறைய விசேஷம் இருக்கும். எதனாலன்னா ஓர் வருட ஓர் வருட சண்டி பூர்த்தி, ஓர் வருட அம்பாள் பிரதிஷ்டை செய்த அந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கப்பட்ட அந் அவ்விடத்துல தான் இந்த குரு பயிற்சி ஹோமம் வந்து குரு கையினால் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப விசேஷம். அந்த மந்திர ஒலிகளை காதால கேட்கறது அவ்வளோ பாக்கியம். பிரசாதங்கள் வழங்கப்படும், எல்லாமே இலவசம். மறவாது, வித்தவுட் ஃபெயில் எல்லாரையும் நான் எதிர்பார்க்குறேன். மறவாது வந்து கலந்துக்கோங்க. என்றும் பாலாஜி.